திமுகவுடைய ரோல் அதிமுக பிளவுபடணுங்கிறதா தான் இருக்கும். திமுக வந்து அதிமுக பிளவுபடுத்த முடியாது. அதுல வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல திரு EPS மேல எவ்வளவு அதிருப்தியில் இருந்தாலும் இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய யாரும் திமுக கூட பேச மாட்டாங்க. எங்க நீங்கெல்லாம் இபிஎஸ்க்கு ஒரு பாடம் கற்பிச்சிருங்க, இபிஎஸ் காலி பண்ணிருங்க அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு உண்மையான தொண்டை கூட ரீச் பண்ண மாட்டாங்க. தொண்டர்களை ரீச் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து நிர்வாகிகளை பத்தின பேச்சு இல்லை. அப்ப திரும்ப சசிகலா மட்டும் இல்ல, அதிமுக நான் ஏற்கனவே சொன்னது போல பெஞ்சமின்ல இருந்து தளவாய் சுந்தரம் வரைக்குமான அத்தனை தலைவர்களுக்குமான ஒரே நோக்கம் திமுக ஆட்சி வீழ்த்தணுங்கிறது அவர்களுக்கான நோக்கம். அப்ப அதை தான் திரும்ப சசிகலா வெளிப்படுத்துறாங்க. திமுகவுக்கு எதிர் தான் அவங்களுக்கு அரசியலே இருக்குது. திமுக கூட இணைஞ்சுங்கிற ஒரு அரசியல் இல்லை. ஸோ திமுகவுடைய ரோல் இந்த அதிமுக இருக்கக்கூடிய இந்த சலசலப்புல இந்த பிரச்சனையில வந்து திமுக ரோல் எதுவுமே இருக்காது. இது நடந்தால் நல்லதுங்கிற ஆனந்தம் திமுக இருக்கும். ஸோ நடந்தால் யாருக்கு லாபம் அப்படிங்கிறத திமுக இருக்கலாமே தவிர அதனால திமுக தான் அதுக்கு பின்னிருந்து பிரிச்சாலும் சொல்ல பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அந்த ஊடகங்கள் எல்லாமே கொண்டாடும், இந்த பிரச்சனையை கொண்டாடும், எல்லாம் ஆகாசம்னு பட்டாசு கொடுத்தாங்க. அதே போல திமுகவும் கொண்டாடும்.